அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகபிள்ளை. இன்று பார்க்க போகும் ராசி பலன் ராசிகள் 2025 பிப்ரவரி மாதம் ராசி பலன்கள். அதிலும் குறிப்பாக சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோவில் பிப்ரவரி மாதம் இந்த 2025 பிப்ரவரி மாத ராசி பலன்களை ஒவ்வொன்றாக சொல்ல இருக்கிறேன். இந்த ராசி பலன் என்பது 40% பலன் மட்டுமே, 30 முதல் 40% பலன் மட்டுமே. மீதி 60 முதல் 70% பலன் தெரிந்து கொள்ள உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், பிறந்த ஊர் எனக்கு அனுப்பினால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை தசாபுக்தி அந்தர கணக்கு அடிப்படையில் உங்களுக்கு அடுத்து மீதி 60 முதல் 70% பலனையும் சொல்லிவிடுவேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் பார்க்க போகும் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இந்த 2025 பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் என்றால், சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன், அவர் குரு பார்வையில் இருக்கிறார். பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி வரை குரு பார்வையில் இருக்கிறார். எனவே குரு பார்வையில் ராசிநாதன் இருப்பது பிப்ரவரி மாதம் தொடக்கத்திலிருந்து 15ஆம் தேதி வரை இந்த சூரியன் குரு பார்வையில் இங்கு இருப்பார். அது மிகவும் நல்ல விஷயம். குரு பார்வையில் இருப்பது நல்ல ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக உள்ளது. அதற்கடுத்து அந்த பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு மேல் இந்த சூரியன் இங்கு நகர்கிறார், சனியுடன் இணைகிறார். சனி ஒரு எதிரி கிரகம், சூரியனுக்கு எதிரி கிரகம். அப்ப எதிரியோடு இணைவதால் எதிரியை அருகில் வைத்துக் கொண்டே அவர் எதிரியை வெற்றி கொள்ளுவார். ஏனென்றால் தன் வீட்டை அவர் இங்கு நகர்ந்தவுடன் தன் வீட்டை தானே பார்ப்பார். சூரியன் தன்னுடைய சிம்ம வீட்டை இங்கிருந்து கும்பத்திலிருந்து எதிரி சனியோடு இணைந்து கொண்டு அவர் தன் வீட்டை தானே பார்ப்பதால் அந்த வீட்டை பலப்படுத்துவார். எனவே எதிரி அருகில் இருப்பார்கள், அவர்களை வெற்றி கூடவே இருந்து அவர்களை வெற்றி கொள்ளக்கூடிய அந்த காலமாக இந்த சிம்ம ராசிக்கு பிப்ரவரி 15 முதல் பிப்ரவரி மாதம் இறுதி வரை இருக்கும். இதுதான் இவர்களுக்கான சிம்ம ராசிக்கான நிகழ்வுகள் இப்பொழுது நடக்கப் போகிறது. அதற்கடுத்து ராசியை சனி ஏற்கனவே பார்த்து கொண்டிருப்பது ஒரு வகையில் ஒரு நெகட்டிவான விஷயம்தான். ஒரு பாவ ஒளி ராசிக்குள் பட்டு கொண்டிருப்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அவர் குரு பார்வையில் ராசிநாதன் இருப்பதும் ஒரு வகையில் 15 நாள் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. அதுக்கப்புறம் 15 நாள் பிரச்சனையும் நன்மையும் கலந்து இருக்கக்கூடிய அமைப்பாக உள்ளது. குரு ராசிக்கு இரண்டாம் வீடான தனஸ்தானத்தை குரு பார்ப்பது ஒரு வகையில் பண விஷயத்தில் ஒரு அளவுக்கு பணத்தை கொடுத்து கொண்டிருப்பார் குரு. அதற்கடுத்து அவர் ராசிக்கு நான்காம் வீட்டை பார்த்து கொண்டிருக்கும் குரு அங்கு சனியும் பார்க்கிறார். வண்டி, வீடு, வாகன விஷயத்தில் சில வகையான நன்மையும் தீமையும் கலந்து இருக்கக்கூடிய அமைப்பு உள்ளது. அதற்கடுத்து ராசிக்கு 9ஆம் வீடு தந்தை விஷய ஸ்தானத்தை சனி பார்த்து கொண்டிருப்பது தந்தை விவகாரங்களில் சில வகையான ஒரு 30% பிரச்சனைகள் அந்த அமைப்பும் நடந்து கொண்டிருக்கும். இது சிம்ம ராசிக்கு இந்த அமைப்பு தொடர்கிறது. அடுத்து பார்க்க போகும் ராசி, இரண்டாவதாக பார்க்க போகும் ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு மிகவும் சிறப்பான மாதம் இந்த பிப்ரவரி மாதம். எப்படி என்றால் குரு ஆல்ரெடி ஏற்கனவே குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அது ஒரு சுபகிரகம். குரு ராசியை பார்ப்பது மகிழ்ச்சி, நல்ல விஷயம். அதற்கடுத்து ராசிநாதன் புதன் குரு பார்வையில் இந்த மாதம் முதல் 15 நாட்கள் குரு பார்வையில் இருக்கிறார். அது மிகவும் சிறப்பானது. அதற்கடுத்து அவர் சனியோடு இணைகிறார். சனியோடு சூரியன் மட்டும் இணையப் போகிறார். அவர் தனித்து அங்கேதான் இருப்பார். மாதம் முழுவதும் அவர் குரு பார்வையில் ராசிநாதன் புதன் இருப்பதும் ராசியை குரு புனிதப்படுத்துவதும் ஒரு சிறப்பான மாதமாகவே. அதே போன்று 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு சுக்கிரன் ஒரு சுப ஒளி, மாபெரும் சுப ஒளி, சுக்கிரன் ஒளியும் இந்த கன்னி ராசிக்கு வீழுவதால் கன்னி ராசிக்காரர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி அதிகமாகவே நடக்கக்கூடிய மாதமாகவே இந்த பிப்ரவரி மாதம் இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கடுத்து பார்க்க போகும் ராசி துலாம் ராசி. துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன், அவர் உச்சமாக இருக்கிறார். மாதம் முழுவதும் உச்சமாக சுக்கிரன் இருக்கிறது. இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ராசிநாதன் உச்சமாக இருப்பது வண்டி, வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இதெல்லாமே தீரக்கூடிய அமைப்பு, எதிரிகள் விஷயத்தை எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு எல்லாமே துலா ராசிக்கு. அதே போன்று சுப விரயங்கள், சுப செலவுகள் எல்லாம் மேற்கொள்ளக்கூடியது எல்லாமே நல்ல அமைப்பாக துலா ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் உச்சமாக இருக்கிறது. மாதம் முழுவதும், பிப்ரவரி மாதம் முழுவதும் துலா ராசிக்கு மிகுந்த நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக உள்ளது. எனவே துலா ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு கவலையும் தேவையில்லை. அவர்கள் ராசிநாதன் உச்சமாக வரும் அந்த மாதம் பிப்ரவரி மாதம் முழுவதும் இருப்பது மிகவும் சிறப்பான ஒன்று என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கடுத்து பார்க்க போகும் ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் இவ்வளவு நாளாக நீச்சமாக இருந்தார். அவர் இந்த பிப்ரவரி மாதம் வக்ரமாகி பின்னோக்கி நகர்ந்துள்ளார். வக்ரமாகி அவர் 8ஆம் இடத்திற்கு நகர்ந்துள்ளார். 8ஆம் இடத்தில் அவர் நீச்சமாக இருக்கும் பொழுது பல்வேறு வகையில் பிரச்சனைகள் விருச்சிகத்திற்கு நடந்து கொண்டிருந்தது, வம்பு வழக்கு எல்லாம். இப்பொழுது அவர் 8ஆம் இடத்திற்கு நகர்ந்திருப்பது ஒரு வகையில் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கக்கூடிய காலமாக உள்ளது. ஏனென்றால் அந்த விருச்சிக ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறார், சனியும் பார்த்து கொண்டிருக்கிறார். குரு பார்ப்பது நன்மை, சனி பார்ப்பது பிரச்சனை. அப்போ பிரச்சனையும் குரு பார்வை அதை காப்பாற்றக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. ராசிநாதன் நீச்சமாக இருந்தால் இன்னும் பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் பிப்ரவரி மாதம் அவர் வக்ரமாகி விலகி மீண்டும் வந்து 8ஆம் இடத்திற்கு நகர்ந்து உள்ளதால் அவர் வந்து ஒரு நல்ல விதமான சில மாற்றங்கள் எல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் உருவாக போகிறது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 5ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதும் அது ஒரு நல்ல ஒரு மேன்மையான விஷயம். அவர் வந்து ஏழாம் அதிபதி 5ஆம் இடத்தில் உச்சமாவது நண்பர்கள், மனைவி, கூட்டாளி விஷயத்திலும் சில வகையான நல்ல மாற்றங்கள் உருவாக போகிறது. அதே மாதிரி சுப செலவுகளும் அந்த பெண்கள் விஷயத்தில் சுப செலவுகளும் ஆக போகிறது. ஏன்னா 12ஆம் அதிபதி விரையாதிபதியாக அந்த சுக்கிரன் இருப்பதால் அவர் உச்சமாகுவதால் சுப செலவுகள், திருமணம் சம்மந்தப்பட்டது, மனைவி சம்மந்தப்பட்டது, காதலி சம்மந்தப்பட்டது, காதலன் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுக்கான அந்த அமைப்பும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்லபடியான ஒரு மாற்றங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் இது பிப்ரவரி மாதம் 30 முதல் 40% பலனை இது தரக்கூடியதாக இருக்கிறது. எனவே உங்களுடைய முழு பலனையும் தெரிந்து கொள்ள நீங்கள் எனக்கு மீதி 60 முதல் 70% பலனை தெரிந்து கொள்ள நீங்கள் எனக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை அனுப்புங்கள். இதே வாட்ஸ்அப் நம்பர் தான் இப்பொழுது இந்த வீடியோவில் பதிவு செய்வேன் என்னுடைய நம்பரை. அந்த நம்பருக்கு நீங்கள் அதே வாட்ஸ்அப் நம்பர் எனக்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊர், உங்கள் பெயரை அனுப்பிவிட்டு எனக்கு ஃபோன் செய்யுங்கள். ஃபோன் செய்தவுடன் நான் உங்களுக்கு உங்களுடைய ஜாதக கட்டத்தை கம்ப்யூட்டரில் ஓப்பன் செய்து உங்களுடைய மீதி 60 முதல் 70% எதிர்கால தசாபுக்தி அந்தர கணக்குகள் என்று சொல்லக்கூடிய அந்த பிறந்த ஜாதக அடிப்படையில் உங்களுக்கான பலனை வந்து முழுவதும் சொல்லிவிடுவேன். ராசி பலன் என்பது ஒரு பொதுவானது. அது உலகத்தில் 2 நாளைக்கு ஒரு முறை தான் ராசி மாறும். 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை லக்னம் மாறிவிடும். எனவே லக்னப்படியே 70% பலன் இருக்கிறது. ராசிப்படி 30 முதல் 40% பலன் தான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே ராசி பலன் ஒரு 30 முதல் 40% பலன் என்பதை, அதிகபட்சம் 40, குறைந்தபட்சம் 30% பலன் தான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.